நமக்காய் ஜீவனை தந்த அருமை இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஆசாரியர்கள் மிகவும் விசேஷமானவர்கள். தேவன் அவர்களை மிகவும் கனத்திற்குரியவர்களாக காண்கிறார். தேவன் ஆசாரியர்களுக்கென விசேஷித்த உடையை தயார் செய்யும்படி மோசேயிடம் கூறினார். ஆசாரிய உடையில் முதலாவது ஒரு சணல் நூல் சல்லடை அணிந்து அதற்கு மேல் உள்ளங்கி போடப்பட்டது. பிறகு இடைக்கச்சை கட்டப்பட்டு அதின் மேல் மேல் அங்கி உடுத்தப்பட்டது. பிறகு ஏபோத் தரிக்கப்பட்டு அதின் மேல் ஏபோத்தின் விசித்திரமான கச்சை கட்டப்பட்டது. மார்பதக்கம் அணிவிக்கப்பட்டது. அதில் ஓரீம் தும்மீம் என்பவைகளும் வைக்கப்பட்டது. இந்த மார்பதக்கத்தில் 12 கோத்திரங்களை குறிக்கும் விதமாக 12 ரத்தின கற்கள் பதிக்கப்பட்டிருந்தது. தலையில் பாகை தரிக்கப்பட்டது. பாகையின் மேல் நெற்றியிலே பரிசுத்த கிரீடம் என்னும் பொற்பட்டம் கட்டப்பட்டது. இது ஆசாரிய உடையின் சிறப்பம்சங்கள். ஆசாரியன் இந்த சிறப்பு வஸ்திரங்களை அணிந்தவனாய் ஜனங்களுக்கு முன் நின்று பலிகளை தேவனுக்கு செலுத்துவான். இந்த பரிசுத்தமான ஊழியத்தை செய்ய தேவன் மோசேயின் சகோதரனாகிய ஆரோனையும் அவன் குமாரர்களையும் பிரித்தெடுத்தார். இவர்கள்தான் ஆசாரிய ஊழியத்திற்கென தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள். ஜனங்களின் பாவங்களுக்காக நிவாரண பலியை செலுத்தும் ஆசாரியர்கள் இவர்களே. ஆசரிப்பு கூடாரத்தின் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிக்கும் தகுதியுடையவர்களும் இவர்களே. புதிய ஏற்பாட்டின் மக்களாகிய நமக்கு புதிய உடன்படிக்கையின் பிரதான ஆசாரியனாய் இயேசுவே இருக்கிறார். நம்மை வழிநடத்த ஊழியர்களை தேவன் தந்திருக்கிறார். தேவன் ஊழியர்களை விசேஷமாய் கனம் பண்ணுகிறார். எனவே நாமும் ஊழியர்களை கனம் பண்ணுவோம். பிரதான ஆசாரியனாகிய இயேசுவை அதிக கனமாய் எண்ணுவோம். வேறொரு வேத தியானத்தோடு நாளை சந்திப்போம். God bless you.